F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சசிகலா ஆதரவாளர் திரு தேனி கர்ணன் அவர்கள் முயற்சிருக்கு. வணக்கம் சார்.
தம்பி வணக்கம். சொல்லுங்க தம்பி.
சார், திருமதி வி கே சசிகலா அவர்கள் வந்து இப்போ தமிழ்நாடு எங்கும் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காங்க. அவங்க சுற்றுப்பயணத்தை விமர்சிக்கும் வகையில வகையில பல அதிமுக தலைவர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. திரு ஆர் பி உதயகுமார் வந்து சசிகலா அவர்கள் அதிமுகவுக்கு துரோகம் செய்திருக்கிறார்னு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து சசிகலாவுக்கு அதிமுக இடமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா தென் மாவட்டத்தை சேர்ந்த தலைவர்களா பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சின்னம்மா அவங்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவங்க வந்து சுற்றுப்பயணம் போல மக்கள் பயணம் போயிட்டு இருக்காங்க. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். மக்களை சந்திக்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகவினுடைய ஆட்சியோட அவல நிலையை குறித்து விசாரிக்க மக்களோடு மக்களோட கலந்து போறாங்க. எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை அப்படின்னா ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு தன்னிச்சையா வரக்கூடிய பொதுமக்களையும் தொண்டர்களையும் சந்திக்கிறாங்க. ஆனா பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஊத்துமலையில கொடை பிடிச்சு கூட நின்று சின்னம்மாவை சந்திக்கிறாங்க, பேசுறாங்க, ஒரு நிறைகுறைகளை சொல்றாங்க. இதை பார்த்துட்டு ஜீரணிக்க முடியாத இந்த எடப்பாடி கம்பெனியை சேர்ந்த அல்லக்கை அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஜீரணிக்க முடியல. ஏன்னா ஏன்னா தொடர்ச்சியா வந்து இவர்களுக்கு பொதுமக்களும் சரி அதிமுக தொண்டர்களும் சரி தொடர்ச்சியா பத்து தோல்வியை கொடுத்துட்டாங்க. அப்ப சின்னம்மா செல்லும் செல்லும் இடமெல்லாம் எங்க பார்த்தாலும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் தன்னிச்சையாக வர்றாங்க. அதை பார்த்து ஜீரணிக்க முடியாம எவ்வளவோ இவங்க முட்டுக்கட்டை போட்டாலும் அந்த முட்டுக்கட்டையெல்லாம் தூக்கி உடைச்செறிஞ்சிட்டு சின்னம்மாவை அவர்களை சந்திச்சு, நீங்க தாம கழக பொதுச் செயலாளர், நீங்க தாம கட்சியை வழி நடத்தணும், எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி, உங்களுக்கே துரோகம் பண்ண இந்த எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு என்ன பண்ணுவாரு கணக்கோடி தொண்டர்களுக்கு? ஆகவே அவரை நாங்க தலைவரா நினைக்காத பட்சத்தில் தான் நாங்க தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கட்சிக்கு வேலை வாக்கல, அதனால சின்னம்மா நீங்க தான் எங்களை வழி நடத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு தொண்டனும் குரல் எழுப்புவதையும் ஆஹ் கோரிக்கை வைப்பதும் பார்க்கும் பொழுது இவர்களால் ஜீரணிக்க முடியாம ஏதோ ஒண்ண உளறிக்கிட்டு இருக்கிறார் ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள், அதே போல அவருடைய சகாக்கள், அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆகவே இதனால இதற்கெல்லாம் பதில் சொல்ல சின்னம்மாவுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவங்க மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க, தொண்டர்களை சந்திச்சு அதை பதில் சொல்றதுக்கு தான் என்னைய விட்டுருக்கிறாங்க. இது போன்ற ஈத்தரைகள் எல்லாம் சின்னம்மா இல்லாமல் நீங்கள் அடையாளப்பட முடியுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுடைய ஊடகம் வாயிலாக இதே ஆர் பி உதயகுமார் யாரு, இவரை யார் அறிமுகப்படுத்தினார்? டாக்டர் வெங்கடேஷ் சின்னம்மாவுடைய உறவினர், அவர் இல்லாட்டி நீங்க வர முடியுமா? அப்ப ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு. சின்னம்மா குடும்பம் இல்லாட்டி இவங்க எல்லாம் எவனுமே கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இந்த நன்றி கெட்ட மனிதர்கள் மறுபடியும் மறுபடியும் பணத்துக்காக எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பல கோடி பணத்தை வாங்கிட்டு எக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனாலதான் அங்க மீறி வர முடியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களெல்லாம் வாழ வச்சு அடையாளம் காமிச்ச அந்த அம்மாவை பார்த்து கறந்த கறந்த வால் மடி சேராது, கருவாடு மீனாகாதுன்னு பல பழமொழியை சொல்றான் முட்டாப்பைய.
ம்.
டேய், உங்களுக்கு தானே அந்த பழமொழி பொருந்தும். நான் கேட்கிறேன், இந்த பழமொழி யாருக்கு இது பொருந்தும்னா உதயகுமார் சார்ந்தார் அந்த குரூப்புக்கு தான் பொருந்துன்றேன், எங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா நாங்க தொண்டர்கள் ஆதரவு பெற்றிருக்கிறோம், பொதுமக்களுடைய ஆதரவு வச்சிருக்கிறோம். ஆகவே நீங்க தாண்டா அந்த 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 பழமொழிக்கு பொருத்தமான மனுஷங்கன்னு சொல்ல வரேன்.
சார், இப்போ வந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள்ல மிக மோசமான தோல்வி அதிமுக சந்திச்சுது. அப்படிப்பட்ட தோல்வியை சந்திச்ச பிறகும் இவர்கள் வந்து ஏன் வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வராம இன்னும் சசிகலா அவர்கள் எது எதிர்த்துக்கிட்டு ஓபிஎஸ் எதிர்த்துக்கிட்டு இன்னும் இருக்காங்க? இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த தலைவர்கள் இயல்பாக வந்து அவங்க சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இருந்தாதான் நம்ம வந்து இங்க ஜெயிக்க முடியும், கட்சிக்கு ரொம்ப பலவீனமாயிடுச்சுன்னு நினைக்கணும். ஆனா ஏன் இப்படி வந்து அவங்க வந்து எடப்பாடிக்கு ஆதரவா நின்றுக்கிட்டு சசிகலா ஓபிஎஸும் கட்சிக்குள்ள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க தம்பி நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். தென் மாவட்டத்தை மட்டும் குறிப்பா பேச முடியாது. தமிழகம் முழுக்கவே எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தொண்டர்கள் தலைமையா ஏத்துக்கல. அதனுடைய வெளிப்பாடுதான் தொடர் தோல்வி. புரிஞ்சுக்கணும் நீங்க. ஆரம்ப கட்டத்திலிருந்து ஒரே ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க, ஒரு அறுபத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க. அதுதான் நான் என்ன சொல்ல வரேன், அதுவும் கூட ஒரு ஜாதிய ரீதியான ஒரு அரசு ஆணையை வெளியிட்டு அந்த மக்களை ஏமாற்றி, அந்த பெரும்பான்மை சமுதாய மக்களை ஏமாற்றி நீங்க இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துருக்கீங்க. அதுக்கு பிறகு எந்த தேர்தல் எடுத்தாலும் தோல்விதான். இதுதான் உண்மை.
ம்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ஒரு வெற்றியை மட்டும் நீங்க சொல்றீங்க, நாங்க எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. அதுவும் கூட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது தேர்தல் வந்த பிறகு, அறிவிச்ச பிறகு ஒரு அறிவிப்பை கொடுக்குறீங்க, கள ஆய்வு செய்யாம, ஜாதிவாரி கணக்கெடுக்காம, சட்ட ஆலோசனை செய்யாம அவசர அவசரமாக ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் யாருக்கு கொடுக்குறீங்க? வன்னியர் இன சமுதாய மக்களுக்கு. இது அவங்களுக்கு தேவைப்படுகிறது, அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா எல்லாருக்கும் தேவைப்படுகிறது. ஆனா அன்னைக்கு நீங்க பண்ணது ஒரு ஜாதி அரசியல். அந்த ஜாதி அரசியலை வச்சுதான் நீங்க எதிர்கட்சி தலைவர் ஆனீங்க. ஆனா அதுக்கு பிறகு நீங்க மண் எடுக்க முடியல, பொதுச்செயலாளர் ஆனீங்க. பொதுச்செயலாளர் ஆன பிறகு என்ன நடந்துச்சு? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல்ல ஒரு காங்கிரஸ் வேட்பாளர்கிட்ட அறுபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறாரு, இரட்டை இலை தோக்குது. அதிலே உங்களுக்கு அந்த மக்கள் கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலம் என்னுடைய கோட்டை, என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த எடப்பாடி கம்பெனிக்கு சொல்ல வரேன். பொதுச் செயலாளர் மறுகணம் வந்து ஒரு தேர்தல் வருது.
ம்.
அந்த தேர்தல்ல காங்கிரஸ் திமுக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எதிர்கட்சின்னு நாங்க சொல்லுவோம். காங்கிரஸ் வேட்பாளர்கிட்ட அறுபத்தெட்டாயிரம் சில்லறை வாக்கு வித்தியாசத்துல அவரு ஈவி கே இளங்கோவன் ஜெயிச்சுட்டு போறாரு. அப்ப அப்பயே மருந்தை குடிச்சு செத்து இருக்கணும் இவங்க எல்லாம், மருந்தை குடிச்சு செத்து சூசைட் பண்ணிருக்கணும் இவங்க. அதையும் மறந்துட்டு குப்பரக்க விழுந்தாலும் எங்க மீசை மண் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வர்றாங்க. அதே போல நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. சரி, நாடாளுமன்ற தேர்தல் நாங்க பிஜேபியை ஒதுக்கிட்டோம், அதை ஒதுக்கிட்டோம், எங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு சொன்னீங்க. சரி, ஆதரவு இருக்குன்னு சொல்லி தனிச்சு நின்று இருந்தாலும் பரவாயில்லை. நீங்க தேமுதிக கூட்டணி, அதே போல இன்னொரு கிருஷ்ணசாமி அவர்களுடைய கூட்டணி, இன்னொரு இஸ்லாமிய இயக்கத்தினுடைய கூட்டணி, இந்த மூணு பேரையும் நாலு கூட்டணி, மொத்தம் நாலு பேர் சேர்ந்து ஒரு தேர்தலை சந்திக்கிறீங்க. சரி, தேர்தலை சந்திச்சா என்ன ஒரு கொங்கு மண்டலத்திலேயாவது, நான் என்ன சொல்ல வரேன், தென் மாவட்டத்தை ஆதரவு இல்லைன்னு நீங்க நீங்களே சொல்றீங்க. தென் மாவட்டம் ஃபுல்லா வந்து சின்னம்மா ஓபிஎஸ் தினகரன் சொல்றீங்க. சரி, கொங்கு மண்டலம் யாருன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி தானே சொல்றீங்க நீங்க. அப்ப கொங்கு மண்டலத்தை ஒரு ரெண்டு இடத்துல வெற்றி வர துப்பு இல்லாதவங்க நீங்க எப்படி நீங்க கட்சி வழி நடத்த முடியும்னு நாங்க கேட்கிறோம், தொண்டர்களை நாங்க கேட்கிறோம். அப்ப அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் இவரை ஏத்துக்கலன்னு தான் அர்த்தம். அதை புரிஞ்சுக்கணுமா இல்லையா எடப்பாடி பழனிசாமி அவருடைய சகாக்கள்?
இதுல வந்து உதயகுமார் போன்றவங்க சொல்றாங்க, இவ்வளவு நாள் நாங்க அடிமையா இருந்தோம், ஆஹ் இப்பதான் நாங்க வந்து சுதந்திரமா செயல்படுறோம், எங்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இவ்வளவு நாள் இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க வந்து ஸ்பெசிபிக்கா திருமதி சசி சசிகலா குடும்பத்தின் மீது ஏன் ஏன் இவ்வளவு த குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இட்லி வித்தவனும் சட்னி வித்தவனும் உங்களை எல்லாம் முதலமைச்சர் ஆக்க, அதான் சொல்ல வரேன், உங்களை எல்லாம் அமைச்சர் அவையில அமர வைத்ததே சின்னம்மா. அவங்க அந்த குடும்பம் இல்லாட்டி நீங்களே யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு பார்த்து நான் ஒரு கட்டுப்பாட்டுல இருந்தோம், சுதந்திரம் இல்லாம இருந்தோம். உங்களை நான் சென்ட்ரல் ஜெயில விட்டு அடைச்சா வச்சிருந்தாங்க, சுதந்திரமா தானே இருந்தீங்க. அம்மா இறப்புக்கு பிறகும் தம்பி, அம்மா இறந்த பிறகும் முதல் முதல் குரல் கொடுத்தது யாரு? இந்த செல்லா காசு. இந்த இப்ப பேசுறான் பாருங்க ஆர் பி உதயகுமார், இந்த செல்லா காசு தான் சொல்றான், அம்மா நீங்க தான் கட்சியை வழி நடத்தணும், ஆட்சியை வழி நடத்தணும் அப்படின்னு மண்டிகால் போட்டு அரை மணி நேரம் அம்மாவை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே உட்காந்துருக்கான் ஆர் பி உதயகுமார். நீங்க முதலமைச்சர் ஆகணும், அதுக்காக வேண்டி நான் நேர்த்திக்கடன் போட்டிருக்கேன், தாடியும் முடிய வளர்த்த வந்தா அந்த ஆர் பி உதயகுமார். இது போன்ற பச்சொந்தி எல்லாம் பேசுற பேச்சுக்கெல்லாம் நாங்க செவிசாக்கின அவசியமே கிடையாது. எங்களை பொறுத்தளவுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் ஆதரவு வாக்காளர்களும் அப்படின்னு பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால் கண்டிப்பா வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் அதிமுக மாபெரும் வெற்றி அடையும். சின்னம்மா தலைமையில் அதிமுக செயல்படும்.
ஒன்றுபட்ட அதிமுகவின் பொதுச் செயலாளராக சின்னம்மா செயல்படுவார்கள். அதுக்கு முட்டுக்கட்டையா எவை இருந்தாலும் கருப்பாட வெட்ட மாதிரி வெட்டி பலி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் நாங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை. அது நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஒரு ஊரை காப்பாற்ற ஒரு குடும்பத்தை பலி கொடுன்னு சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்தை காப்பாற்ற ஒருவரை பலி கொடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஆர் பி உதயகுமார், அதே போல இந்த கே பி முனியசாமி, அதே போல இந்த சென்னையை சேர்ந்த முன்னாள் மீனவத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், இது போன்ற நபர்களை பலி கொடுத்து விட்டு கூட அதிமுக காப்பாற்றும், காப்பாற்றும், தமிழகத்தை காப்பாற்றும். அதுதான் எங்களுடைய முயற்சி.
சார், இதுல உங்க ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் தினகரன் மீது வைக்கப்படும் விமர்சனம் என்ன, இவங்க இவங்கெல்லாம் ஜாதி அரசியல் செய்யறாங்க, ஒரு ஜாதியை எங்களை வந்து ஒரு ஜாதி அடையாளத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இவங்க தான் ஜாதி அரசியல் செய்ய செய்யறாங்க, தென் மாவட்டம் முழுக்க இவங்க வந்து அந்த ஜாதியை சொல்லி தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விமர்சனத்தை இருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு ஊடகவியாளர், நீங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சின்னம்மாவோட வரலாறு எடுத்து பாருங்க,
அதுவும் சொல்லி அவங்க எந்த இடத்துலயுமே அவங்க அவங்க ஜாதியை முன்னெடுத்த இன்ஃபேக்ட் அவர்களுக்கு வாய்ப்பு வரும்போது கூட அவர் இன்னொரு சமூகத்தை சேர்ந்த திரு எடப்பாடியை தான் முதலமைச்சர் ஆக்குனாங்க.
எடுத்திருக்காங்க. ஆமா, அப்படின்ற போது சின்னம்மாவை பொறுத்தளவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அந்த பாணியிலையும் அதே போல அம்மாவுடைய பாணியில வர்றவங்க, அவங்ககிட்ட அவங்க பாடம் படிச்சவங்க, அவங்களுக்கு ஜாதி அரசியல் தெரியாது. அனைத்து சமுதாய மக்களும் ஒருதாய மக்களா அவங்க பேசுறவங்க, அனைவரும் அரவணைக்கக்கூடியவங்க. இங்க ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது. ஜாதி அரசியல் பண்ண வந்தா எடப்பாடி பழனிசாமி. இந்த வன்னியர்களை, ஒரு பெரும்பான்மையான சமுதாயம் வட மாவட்டங்களில், அந்த வன்னியர் மக்களை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டுன்னு ஒரு போலியான அறிக்கையை கொடுத்து அந்த அறிக்கையும் கூட செல்லுபடி ஆகாத அளவுக்கு செஞ்சுட்டு தான் ஒரு எதிர்கட்சி தலைவர் உட்காந்துருக்கான் பாருங்க, யாரு? எடப்பாடி பழனிசாமி. அவன் தான் ஜாதி அரசியல் பண்றவன். எங்களுக்கு ஜாதி அரசியல் தெரியாது. நாங்க என்ன சொல்றது, இதுக்கு முன்னாடி இப்பதான் நிறைய ஊடகத்துல பேசுறாங்க, எதுக்கு நேரா அங்க போகணும், தென் மாவட்டத்துக்கு போகணும். இதுக்கு முன்னாடி வட மாவட்டங்களை சுற்றுப்பயணம் போனாங்க சின்னம்மா, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே போல கொங்கு மண்டலத்தை சுற்றுப்பயணம் போனாங்க. இப்ப தென் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஏ தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போவாங்க. அவங்களுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது. எல்லாரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி மக்களை அணுகினாரோ அதே போலத்தான் அனைவரும் ஒருதாய் மக்களாத்தான் சின்னம்மா பாக்குறாங்க. இந்த ஜாதி அரசியலை செய்பவர் யார்? எடப்பாடி கம்பெனி. அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது யார்? இந்த ஊத்தவாயன் ஜெயக்குமார். இவர்கள் எல்லாம் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். நான் என்ன சொல்ல, வரக்கூடிய தேர்தல் இருக்கு, கூடி போனா ஒன்றரை வருஷம் தான் இருக்கு தம்பி சட்டமன்ற தேர்தலுக்கு. டெபாசிட் வாங்குவாங்களா இவங்க எல்லாம்? இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா சின்னம்மா பொதுநலமா என்ன சொல்றாங்கன்னா, எப்ப நல்லதோ கெட்டதோ என்னை பற்றி என்னவோ பேசியிருந்தா பேசிட்டு போங்க, என்னுடைய பிள்ளைகளா தான் உங்களை நினைச்சு உங்களை அனைவரும் அனைவரும் அரவணைச்சு நம்மளாம் ஒற்றுமையா இருப்போம். நம்மளுக்கு எதிரி பொது எதிரி யாரு? திமுக. நம்ம அம்மாவின் ஆட்சி கொண்டு வரணும். வாங்கப்பா, நான் ஒன்றும் முதலமைச்சராக போறது கிடையாது, யாரோ ஒருத்தர் எனக்கு தொண்டர்கள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு பொதுநலத்தோடு ஒரு தாய் நீங்க எவ்வளவு துரோகம் பண்ணாலும் அதெல்லாம் மறந்துட்டு பிள்ளைகள் தானே நினைச்சிட்டு அழைக்கும் பொழுது செவிடங்காதல சங்குதல் மாதிரி நீங்க காது கேட்டு கூட கேட்காத மாதிரி இருக்கீங்க. வர்றா உங்களுக்கு மக்கள் தீர்ப்பளிச்சிட்டு இருக்கிறாங்க தொடர்ச்சியா. ஏன்னா நான்காண்டு சிறை தண்டனை, அந்த இக்கட்டான டயத்துல கூட சின்னம்மா நினைச்சிருந்தா தினகரன் அவர்களையோ அல்லது திவாகரன் அவர்களையோ அல்லது அவர் உறவினர்கள் யாராவது ஒருத்தர முதலமைச்சராக்கிட்டு போயிருக்கலாம். ஆறு மாசம் கழிச்சு நீங்க ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சுக்கு போகணும்னு போயிருக்கலாம், அதுவும் கூட வெற்றி பெற்று வந்துருவாங்க. ஆனா ஏன் அறிவிக்கல? எதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு மூலையில சேலம் மாவட்டத்துல ஒரு சேலம் மாவட்ட செயலர் அறிவிச்சுட்டு போனாங்க? அப்ப எங்களை பார்த்து குறை சொல்றதுக்கு எள்ளுமான இடம் இல்லை. ஆனா குறை குறை நீங்க தான். மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு உலக மகா துரோகியா நீங்க உருவெடுத்த நீங்க இன்னைக்கு சின்னம்மா மக்களை யாரு இப்ப சின்னம்மா வந்து மக்கள் பயணம் போறாங்க, அங்க போய் எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசுறாங்களா? நான் என்ன சொல்றேன், பதினாலாம் தேதி நான் குற்றாலத்துல இருந்தேன். மழை, சரியான மழை. அந்த மழை டயத்துல கூட தொண்டர்கள் தன்னிச்சையா எழுதுவது, கொடையை பிடிச்சு கொங்காணி பைய போட்டு சின்னம்மாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள். நீங்களா கூலிக்கு ஆள் பிடிச்சுதானே கூட்டம் கூட்டுவீங்க, இது தன்னிச்சையா வந்த கூட்டம். ஆகவே தமிழகம் முழுக்க சின்னம்மா சுற்றுப்பயணம் போ போக போறாங்க. இப்ப அது அதனுடைய ஆரம்பம் தான் அது. அதுக்கு அடுத்தபடியா ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள், ஜெயக்குமார் போன்றவர்கள், கே பி முனிசாமி போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் எல்லாம் மக்கள் மத்தியிலே செல்லுபடி ஆக மாட்டார்கள். மற்ற முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே சரியா இருக்கிறாங்க. இந்த இவர்கள்
சரியா இருக்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் தன் தவறை உணர்ந்து இவ- இவங்க இவங்க கிட்ட வந்து சேர்ந்தா சேர்த்துப்பீங்களா?
ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இதுக்கு முன்னாடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு அம்மா அவர்களும் அம்மையார் ஜானகி அவர்களும் இரட்டை தலைமை அப்படின்னா இரட்டை தலைமை ரெண்டு அணியாக இருக்கும் பொழுது அன்னைக்கு ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஜானகி அம்மையார்ட்ட இருக்கு. அப்ப அம்மா அம்மா கூட்ட யார் பலமா இருக்கிறாங்க? சின்னம்மா மட்டும் தான் பலமா இருக்காங்க. அந்த நேரத்துல அம்மா அவர்களை பற்றி பகிரங்கமா பச்சையா விமர்சனம் பண்ண அத்தனை பேர்த்தையுமே மறுபடியும் மன்னிச்சு ஏத்துக்கிட்ட காலம்தான் அந்த காலம். அந்த அவங்க கூட பயணிச்சவங்க தான் சின்னம்மா. ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு மன்னிப்பு உண்டு, மனம் திருந்தினார். உதயகுமாருக்கு மன்னிப்பு உண்டு, ஜெயக்குமாருக்கு மன்னிப்பு உண்டு. ஆனா நாங்க வரமாட்டோம், நீங்க யாரும் தெரியாதுன்னா உங்களை யாரும் தெரியாதுன்னு விட்டுட்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து கட்சியை வழி நடத்துவோம். அதுல எந்த மாற்றம் இல்லை.
சரி, ஓகே சார். இந்த உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கள் கேள்விகள் பதில் சொல்லணும், ரொம்ப நன்றி சார். திரும்ப வி கே சசிகலாவோட அடுத்த கட்ட அரசியல் வெற்றி பெறுவதற்கு இறைவனை பேத்துக்கு பிரார்த்திக்கிறோம் சார். Thank you.
நன்றி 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 நன்றி.